Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அது ரொம்பவே ஸ்பெஷலான vlog. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, lakshan பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்துட்டு காது குத்த போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து அரக்கோணம் ட்ரிப் வீடியோ வந்து போட்டிருப்பேன். இன்றைக்கி நான் வந்துட்டு அரக்கோணத்தில் தான் இருக்கேன். lakshan பாப்பாலாம் ஆல்ரெடி வந்து குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டான். நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என் ஹஸ்பண்ட் வந்து ஆல்ரெடி கிளம்பி எல்லா லக்கேஜும் எடுத்துகிட்டு கீழே போயிட்டாங்க. நான் இப்போ வந்து ஹோட்டலில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கேன். கீழே போயிட்டு என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நான் வந்துட்டு ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டல் பார்த்தீங்கன்னா அமராவதி. இங்கே பின்னாடி போட்டிருக்கு பாருங்கள். இந்த ஹோட்டலில் தான் வந்து நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். இது வந்து அரக்கோணம் டு திருத்தணி ரூட்டில் வந்து இருக்குது. இங்கே வந்து ஃபுட்டு டெலிவரிலாம் கூட பண்ணுறாங்க. பேர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. டக்குன்னு டெலிவரியாக வந்துட்டு கார் ரெடியாக இருக்குது. இப்போ நான் உள்ளே போய் ஏற போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய அவுட்ஃபிட் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் வந்து கந்தரகோலம் ஆகிடுவேன் எப்படியும். அதனால் இப்போயே பார்த்துருங்க. இங்கே பாருங்கள், ஐயா உள்ளே இருக்கார். ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
ஹாய்.
அவங்க தம்பி பையனுக்கு காது குத்துனோடனே ஒரே ஜாலி ஆகிட்டாங்க. வாங்க வெளில வந்து என்ன ஒரு வீடியோ எடுங்க. இன்றைக்கி வந்து இந்த காஞ்சிபுரம் பட்டு சாரீ தான் நான் போட்டிருக்கேன். இந்த சாரீ புதுசெல்லாம் இல்லைங்க, இது எடுத்து 5 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச கலர், நல்லா டார்க் ரெட் கலர். அதுக்கப்புறம் பார்டர் வந்து பர்பிள் கலரில் இருக்கும். என்னோட ரொம்ப ஃபேவரட்டான சாரீ இது. ஒரு 4 ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே வெயில் என்னால் தாங்கவே முடியல. செம்மையாக வெயில் அடிக்குது இங்கே. இப்போ ஹோட்டல்லேருந்து கிளம்பிட்டோம். நேராக வந்து குலதெய்வம் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கேயாவது நிறுத்தி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஏன்னா செம்மையாக பசிக்குது எனக்கு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 8 o'clock ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு லக்ஷனுக்கு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் லேட்டாக தான் காது குத்தணும். ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் வந்துட்டு பஸ்ஸில் வந்துட்டுருக்காங்க. இன்னும் அவங்களாம் வந்து ரீச் ஆகலை. அவங்க வரத்துக்கு இன்னும் ஒரு 1 hour 2 hour அது ஆகும்னு நினைக்கிறேன். lakshan குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நேற்றே காது குத்த வேண்டியது. நேற்று வந்துட்டு சண்டே ஃபுல் லாக்டவுன் போட்டாங்க. நாங்கள் பிளான் பண்ணதே வந்து சண்டே காது குத்துற மாதிரி தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மண்டே மாற்றிட்டோம் மறுநாள். அதனால் எல்லாமே கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்குது. என்னமோ எப்படியோ பண்ணி நல்லபடியாக முடிச்சிருவோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து லாக்டவுனால் பார்த்தீங்கன்னா, லாக்டவுன்னா ஃபுல் லாக்டவுனில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இன்றைக்கி வந்துட்டு ஹோட்டல்லாம் வந்து உள்ளே போய் நம்ம உட்காந்து சாப்பிட முடியாது. டைனிங்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க இன்னிலேருந்து தான். அதனால் இப்போ எங்களுக்கு செமையாக பசிக்குது. இங்கே ஒரு சின்ன கடை இருக்குது. அதில் தான் போயிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து பார்சல் வாங்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கினோன்னே நாங்கள் எங்கேயாவது போய் ரோட்டில் நிறுத்தி ஓரமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்ப போகிறோம். இந்த சாரீ வந்துட்டு அவங்களோட அத்தை பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து நான் எடுத்தேன்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 இயர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே வந்துட்டு குமரனில் தான் அதிகமாக வந்து சாரீஸ் எடுப்பேன். ஆனால் என்னோடய ஃபஸ்ட்டு சாரீ அப்படின்னு சொன்னால் ஆர்எம்கேவியில் இந்த சாரீ தான். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 8700 ருபீஸ் அப்போது. இப்போல்லாம் சான்ஸே இல்லைங்க. இப்போ வந்து எப்படியும் 13,000 to 15,000 இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து காஸ்ட்லி ஆகிடுச்சு. நான் வந்து 10 இயர்ஸ் முன்னாடி எடுத்த சாரீலாம் இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு காஸ்ட்லி ஆகிடுச்சு. இந்த சாரீ வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். கலர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும், கலர் காம்பினேஷன். இப்போ எப்படியோ டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த vlog skip பண்ணாமல் பாருங்கள்.
அரக்கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கோவிலுக்கு வந்து ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் போகணும். போகிற வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டு பக்கமும் வந்துட்டு ஃபுல்லாக விவசாய நிலம்தான். அப்படியே பச்சை பசேர்னு தண்ணியெல்லாம் விட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் காலையில் பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. இப்போ வந்துட்டு நாங்கள் பாதி வழிக்கு போயிட்டோம். இன்னும் lakshan பாப்பா வந்து கோவிலுக்கு வரல. அவன் கிளம்பிட்டுருக்கானா எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஆனால் கிளம்பி சீக்கிரமாக வந்துட்டோம் கோவிலுக்கு.
இதுதான் வந்துட்டு எங்களோட குலதெய்வம் கோவில். இப்போ நான் உங்களுக்கு கோவிலை வந்து சுற்றி காமிக்கிறேன். கோவிலுக்கு வந்துட்டோம். வர வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஃபன் சாப்பிட்டேன். என்னால் வீடியோ எடுக்க முடியல, சரியான பசி. இப்போ நான் உங்களுக்கு அப்படியே வந்து கோவிலை சுற்றி காமிக்கிறேன், வாங்க.
இந்த கோவில் தாங்க எங்கள் குலதெய்வம் கோவில். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பயண்டி அம்மன் இருப்பாங்க. பக்கத்துலேயே வந்துட்டு எங்களோட அங்காள பரமேஸ்வரி இருப்பாங்க. இதுதான் கோவில். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பயண்டி அம்மன் இருப்பாங்க இந்த சன்னிதானத்தில். லெஃப்டில் அப்படியே வந்துட்டு உள்பக்கமாக எங்கள் அம்மன் இருப்பாங்க. ரைட் சைடில் இது மாதிரி நவகிரகம் வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய கோவில்லாம் இல்லைங்க, சின்ன கோவில் தான். ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற அளவுக்கு இந்த கோவிலில் இடமும் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு நம்ம சாப்பாடு போடுறதுக்கு கூட அவங்க டைனிங் ஏரியாவும் வச்சுருக்காங்க. அதனால வந்து ரொம்ப நல்லா வந்து இங்கே ஃபங்க்ஷன் பண்ணிடலாம். ஒரு 100-150 பேரை கூப்பிட்டு பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து நல்லாவே ஸ்பேஸ் இருக்கும் இந்த கோவிலில். பெரிய நாகம் ஒன்று இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஆஞ்சநேயரும் இருப்பார். இவ்வளோதாங்க கோவில். அந்த பக்கமாக வந்து வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. அங்கே தான் வந்துட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு ஸ்டேஜ் மாதிரி போட்டு டெக்கரேட் பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூப்பராக ஆகிடும் அங்கே. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக வந்து ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு பாய் தான் வந்திருக்காரு சமைக்கிறதுக்கு.
எங்கள் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 இயர்ஸ்க்கு அப்புறமா வந்திருக்கேன். இப்போது நான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ வந்துட்டு நான் சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டேங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் பண்ணுறதுக்காக வந்துட்டு பழம்லாம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நிறையவே பஞ்சாமிர்தம் பண்ணுவாங்க. அதனால தான் இவ்வளோ ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு சிக்கன் கிரேவி இதெல்லாம் பண்ணுறதுனால வேலை அதிகமாக இருக்கும்ல. அவங்க வந்து மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எல்லா வேலையுமே.
இன்னும் வந்துட்டு lakshan வரல. lakshan வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து அவனுக்கு மொட்டை அடிச்சுட்டு லேட்டாக தான் வந்து காது குத்தணும். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வேலையெல்லாம் பாதி நடந்துட்டு இருந்தது. இந்த மேலே இருக்க ஷாமினா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து பிங்க் கலரில், அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளூ கலரில் ரெண்டு டிஃப்ரெண்ட் கலரில் வந்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இந்த பெரிய பெரிய பாத்திரத்தில் தான் வந்து சமைக்க போகிறாங்க. அங்கே வந்து சிக்கன் வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போது. அதுக்கு முன்னாடி எங்கள் அத்தை வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஆடு தான் இன்றைக்கி பிரியாணி ஆக போகுது. அந்த ஆடு வந்து பிரியாணி ஆக போகிறதுனால நான் அந்த ஆடு கிட்ட போகலைங்க, தூரமாகவே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டேன். இதுதான் வந்துட்டு எங்களோட அம்மன் சன்னதி. இன்னும் வந்து ஐயர் வரல. அவர் வந்ததுக்கு அப்புறமா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணுவார். நான் உங்களுக்கு சும்மா அப்படியே லைட்டாக காமிக்கிறேன். ஃபுல்லாக வந்து அம்மனை உங்களுக்கு காமிக்கல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கோவிலோட பேக் சைடு தாங்க இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் வந்து டைனிங் ஏரியா இருக்குது. நம்ம வந்து ஃபுல்லாக டேபிள் சேர்லாம் இருக்குது. சாப்பாடு ஈஸியாக போட்டுடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பிங்க் அண்ட் எல்லோவில் பாருங்கள், சூப்பராக இருந்தது அந்த டெக்கரேஷனு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்துட்டு பேக் சைட்லேயும் ஃப்ரண்ட்டில் வந்து இது மாதிரியே ப்ளூ கலரில் போட்டிருந்தாங்க. அதையும் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்துட்டு அந்த டெக்கரேஷன் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. ரொம்ப நல்லா இருந்தது டெக்கரேஷன். ஆனால் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டாங்க. நாங்கள் வரும்போது தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 8:30 இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து இன்னும் வரல, காருக்குள்ளேயே தான் படுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு ரூமெல்லாம் இருக்குங்க. 3 ரூம் இருக்குது. நம்ம வந்து ஒரு 6-7 பேர் வந்து தங்கலாம். அங்கே வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா பலூன் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
கொத்தமல்லி புதினா எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி மெனு வந்துட்டு பிரெட் அல்வா, பிரியாணி, சிக்கன் கிரேவின்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோதான் தெரியும், அதுக்கு மேலே தெரியல.
அந்த பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பலூன் டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்காக எங்கள் அத்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த 2 நெக்லஸ் செட்டு வந்து வாங்கியிருக்கிறோம். ஃபுல்லாக வந்து கல் வச்ச நெக்லஸ் செட்டு தான் வந்து வாங்கியிருக்கோம் அம்மனுக்கு. அடுத்ததாக வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை வந்து பொங்கல் வச்சுருக்காங்க. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். lakshan வரத்துக்குள்ளே பொங்கல்லாம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் lakshan வந்தோடனே லக்ஷனுக்கு மொட்டை தான். lakshan பாப்பா பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கும்போது ரொம்பவே அழுதாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எல்லாருக்குமே. அவனுக்கு வந்து தலையில் வேறு 2-3 இடத்துல நல்லா பெரிய பெரிய வெட்டாக விழுந்துடுச்சு. அதனால வந்துட்டு நாங்கள் அதிகமாக ஃபோட்டோவும் எடுக்கல, வீடியோவும் எடுக்கல. இப்போ வந்துட்டு அரிசி தான் எடுத்து வாஷ் பண்ண போகிறாங்க. இது பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான். இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டு தான் வந்து பிரியாணி பண்ண போகிறோம். சமைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பாய் தான் ஒருத்தர் வந்து சமைக்கிறாரு. அவர் தான் வந்து சமையல்காரர். பிரியாணி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து செம்மையாக இருக்கும். ஏன்னா நார்மலாக வந்து பாய்ங்க வீட்டு பிரியாணினாலே நம்ம சொல்லவே தேவையில்ல. இப்போ வந்து அரிசியை வாஷ் பண்ணுறாங்க. அப்படியே வந்து நான் உங்களுக்கு பக்கத்தில் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் வந்து காமிக்கிறேன்.
lakshan வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க அவங்க. இப்போ ரைஸ்லாம் வந்து வாஷ் பண்ணி அவங்க வந்து தனியாக வேக வச்சுடுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் செய்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியல, அவ்வளோ ஒரு அனல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா ரெடி பண்ணிட்டாங்க. பிரெட் அல்வா செமையாக இருந்தது. இப்போ வந்து lakshan பாப்பா வந்துட்டான். அவர் நல்லா குளிச்சு கிழிச்சு முடியெல்லாம் காய வச்சுட்டு வந்திருக்காரு, மொட்டை அடிக்கிற முடிய. அம்மனுக்கு வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அதை பார்க்குறதுக்காக நானும் லக்ஷனும் வந்து சன்னதிக்குள்ளே நின்றுட்டு இருந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லா பொருளும் வச்சுருந்தோம். இப்போ வந்து எங்களோட அம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு நல்லா வந்து அலங்காரம் பண்ணியிருந்தார் ஐயர். இந்த புடவை வந்து எங்கள் அத்தை எடுத்துகிட்டு வந்த புடவை தான். அந்த வாங்கிட்டு வந்த நகை செட்டு எல்லாமே வந்து போட்டாச்சு. ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மன் பார்க்குறதுக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, அவன் தலையிலே வந்து கையே வைக்கவே விடலை. அந்தளவுக்கு ரொம்ப அடம் பண்ணி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான் குழந்த. அவனுக்கு வேறு தலையில் 2-3 இடத்துல வெட்டுக்காயம் வேறு விழுந்துடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பாப்பாவை பார்த்து. மொட்டை அடித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோலாம் எடுக்கவே இல்லை. நாங்கள் 1-2 கிளிப்பிங்ஸ் தான் வந்து எடுத்திருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுற இதில் நீங்களும் பாருங்கள். ஒரு பாப்பாவுக்கு மொட்டை அடித்து காது குத்துறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குன்னு அன்றைக்கி தான் வந்து எனக்கு தெரிஞ்சது சீரியஸாக. ஏன்னா நான் இவ்வளோ சின்ன குழந்தைக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்துனது பார்த்தது கிடையாது. கொஞ்சம் வந்து 3 வயசு 5 வயசு பசங்களுக்கு தான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஆனால் அவஸ்தைப்பட்டுட்டோம். lakshan பாப்பா ரொம்பவே டயர்டாயிட்டான் அழுது அழுது. லக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால வந்துட்டு அவனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. குழந்தை அழுது அழுது ரொம்பவே டயர்டாயிட்டான். மொட்டை அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு போன ட்ரெஸ் தான் வந்து போட்டோம் lakshan பாப்பாவுக்கு. வேஷ்டி சட்டை இந்த ட்ரெஸ் தான் அது. மொட்டை அடித்து மண்டையிலலாம் வந்து சந்தனம்லாம் பூசியாச்சு. கொஞ்சம் அவரை கூல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து காது குத்துறதுக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியல, அவர் ஜாலியாக வந்து சிரிச்சுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். எப்படியோ ஒரு வழியாக மொட்டையெல்லாம் அடித்து நெக்ஸ்ட்டு காது குத்துக்கு வந்தாச்சு. அவன் வந்துட்டு அழுகையை ஸ்டாப் பண்ணவே இல்லை, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டான். கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே வேற அவன் ஒரு மாதிரி ஆகி குழந்த அழுதுகிட்டே இருந்தான். காது குத்தும் போதும் பாருங்கள் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான் பாப்பா, ரொம்ப டயர்டாயிட்டான். அங்கே வேற சரியான வெயில், வெயில் தாங்கவே முடியல, எங்களாலே முடியல. அவனுக்கு எப்படி இருக்கும், அவனுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது பாப்பாக்கும். இப்போ வந்து அழகாக ட்ரெஸ்லாம் போட்டு அவர் மாலையெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அழுகையை நிறுத்தவே இல்லை. அவங்க மாமா கிட்ட தான் இருக்கான், ஆனாலுமே வந்துட்டு அழுகையை நிறுத்தாமல் அழுதுகிட்டே இருக்கான்.
பாப்பா வந்துட்டு மொட்டை அடிக்கும் போது ரொம்பவே அழுதான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால வந்து நான் கெடா வெட்டினது எதுவுமே வந்து வீடியோ எடுக்கல. பிரியாணி செஞ்சதெல்லாம் வந்து நான் எதுவுமே வீடியோஸ் எடுக்கல. இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி தான் நான் வந்து இந்த வீடியோவே இப்போ பண்ணியிருக்கேன். நான் எந்த வீடியோஸுமே எடுக்கல.
இப்போ வந்துட்டு எப்படியோ போராடி ஒரு காதை வந்து குத்திட்டாரு. அடுத்த காது வந்து குத்த போகிறாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு அமக்கலமே பண்ணிட்டான். பெரிய அமக்கலம், திருகாணி கூட போட விடலை, அந்தளவுக்கு அமக்கலம் பண்ணிட்டான். அடுத்த காது குத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 15 to 20 minutes ஆகிடுச்சு. அதனால் பாப்பா ரொம்ப அழுது அழுது டயர்ட் ஆகிட்டான். வெயில் வேறு எங்களாலே முடியல. அங்கே பாருங்கள் எப்படி விசிறிட்டு இருக்காரு எங்கள் மாமான்னு சொல்லிட்டு. நாங்கள் ஃபேன்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். எடுத்துகிட்டு போயும் ஒன்றுமே முடியல எங்களால், அந்தளவுக்கு வெயில். எப்படியோ லெஃப்ட்டு காது குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு அந்த காதையும் குத்திட்டாரு. அதுக்குள்ளேயும் அவன் வந்து ரொம்பவே கத்தி கத்தி அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எப்படியோ ஒரு வழியாக ரெண்டு காதும் சூப்பராக குத்தி முடிச்சாச்சு. காது குத்துனோடனே lakshan ரொம்பவே அழகாகிட்டான். அந்த ட்ரெஸ் வேறு அவனுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சரியான வெயில், என்னால் வீடியோஸ்லாம் சரியாகவே எடுக்க முடியல. இப்போ வந்து நாங்கள் சென்னைக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து 2 டேஸ் மேலே ஆகுது. சூவி வேறு செம காண்டில் இருப்பாள். வீட்டுக்கு போனோடனே சூவியை உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து சாரீலாம் மாற்றிட்டு இந்த ட்ரெஸ் வந்து போட்டுக்கிட்டேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய dogcare வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. சூவி வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டா. வீடு ஃபுல்லாக வந்து ஓடிட்டு இருந்தா சூவி. சூவிக்கு நாங்கள் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கோம் போல். டாக் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த கஷ்டம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு 2 டேஸ் 3 டேஸ் விட்டுட்டு போனால் டாக் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணும். நமக்குமே அதோட ஞாபகமாகவே இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.